தன்னம்பிக்கையுடைய தனுசு ராசி அன்பர்களே, இந்த தனுசு ராசிக்கு இந்த மார்கழி மாத பலனானது ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது, சாதாரண கஷ்டம், சில கஷ்டங்கள் வரும். உடல் ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பாக எட்டி பார்க்கும். தனுசு ராசியில் இருக்கிறவங்க கொஞ்சம் வண்டியெல்லாம் சரியாக பழகாமல், இந்த எல்போர்டுன்னு சொல்கிறாங்க பாருங்கள், கற்றுக்குட்டியாக இருக்கிறவங்க தயவு செஞ்சு நீண்ட தூர பிரயாணமெல்லாம் பண்ணாதீங்க. இந்த 4 சக்கர வாகனம் ஓட்டுறவங்க, 6 சக்கர வாகனம் ஓட்டுறவங்க, 8 சக்கர வாகனம் ஓட்டுறவங்கெல்லாம் அந்த தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது டிரைவராக இருக்கிறவங்க, ஆக்டிங் டிரைவராக இருக்கக்கூடிய, நிரந்தர டிரைவராக இருக்கிறவங்க, ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதம் வந்து கொஞ்சம் கண் வந்து பாதிப்புகள் வரும். தனுசு ராசிக்காரங்களுக்கு கண் எரிச்சல், கண் பாதிப்பெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். இது உடல் ரீதியாக சொல்லக்கூடிய முக்கியமான பலன். அதனால் அதே போல் குழந்தைகள்லாம் தனுசு ராசி குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருந்ததுன்னா அவங்ககிட்டலாம் கண்ணு மூடிட்டு வண்டியெல்லாம் கொடுக்காதீங்க. இல்லை உங்கள்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அனுமதிக்காதீங்க. அப்படிலாம் போனாங்கன்னா உங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்க நீங்கள் தான் அந்த கஷ்டத்தெல்லாம் அனுபவிக்கணும். இது வந்து 12 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு பெரியவங்களாக இருந்தீங்கன்னா, ஒரு 50 வருஷம் 60 வயசு 70 வயசாக இருக்கிறவங்களாம் இருந்தீங்கன்னா கொஞ்சம் யோசனை பண்ணி 12 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு கொஞ்சம் ரிவர்சபிளாக போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா குரு ஒரு பரியாயம் முடிஞ்சு வர்றது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள். இது வந்து விருச்சிக ராசிக்கும் அதே மாதிரி தான், மேஷ ராசிக்கும் அதே மாதிரி தான். 12 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது அதுதான். ஏன்னா செவ்வாயினுடைய தாக்கம், குருவினுடைய தாக்கம் அப்படி வரும். செவ்வாய் வந்து 48 நாளைக்கு ஒருக்க மாறுதுன்னா இப்போ 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு போகிறது, கேந்திரத்துக்கு போகிறது. அப்போது ஆப்ரேஷன், அடிபடுறது, கொஞ்சம் ஆஸ்பத்திரியில் போய் கட்டு போடுறது, தையல் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். இதை மறைமுகமாக சொன்னால் ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்லக்கூடியது தனுசு ராசிக்கு. ஏன்னா சனி வந்து ஏற்கனவே 7.5 சனி சனி உட்காந்துருக்கு, 7ஆம் இடத்தை பார்க்குது. அப்போது கூட்டாளிகிட்டெல்லாம் கொஞ்சம் நட்பாக பார்ட்னர்ஷிப்பாக இருக்கிறவங்ககிட்டலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. உங்கள் பணத்தெல்லாம் முடிச்சுட்டு அவங்களுடைய சொந்த தேவைகளை மட்டும், அதாவது தனுசு ராசியில் இல்லாத தனுசு ராசிக்கார நண்பர்களுக்கு பார்ட்னர்ஷிப்பாக இருக்கிறவங்க அப்படி கணக்கு பாருங்கள். உங்கள் பார்ட்னர் எல்லாருமே கெட்டவங்கன்னு சொல்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நண்பர்கள் நீங்கள் கவனிக்கணும். பார்ட்னர்ஷிப்பை கொஞ்சம் கவனிக்கணும். பார்ட்னர்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிருந்தீங்கன்னா அந்த பார்ட்னர்கிட்ட கொஞ்சம் கணக்கு வழக்கெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக பாருங்கள். நீங்கள் அந்த இடத்துல அட்டண்டன்ஸாக இருங்க. இது தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு. குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கணவன் மனைவி உறவானது நல்லாவே இருக்கும். அதில் எந்த விதமான கஷ்டங்களும் வரதுக்கு சான்ஸ் இல்லை. ஆனால் உடல்நிலை பாதிப்புகள் வரும்.
கணவனாக இருந்தால் மனைவியை வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்க்கணும், மனைவியாக இருந்தால் கணவனை ஜாக்கிரதையாக பார்க்கணும். நான் சொல்கிறது இந்த கண்ணெரிச்சல், போக்குவரத்து, உடம்பு வலி இதெல்லாம் நிறைய வரும்னு சொல்லியிருக்கேன். அதே போல் தேவையில்லாத சில உடல் உபாதைகள்லாம் எட்டி பார்க்கும். அது டாக்டர்கிட்ட வந்து நீங்கள் முன்னாடியே செக் பண்ணது அப்படி முன்னாடியே செக் பண்ணியிருப்போம். ஏதாவது வந்ததுனா அந்த டாக்டர்கிட்ட போவோம். அதனால் அது வரக்கூடிய ஆபத்துக்கள் அந்த மாதம் இருக்கும். அதை கொஞ்சம் பாருங்கள். கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் ரெண்டு பேரும் ஒரே ராசியாக இருந்து தனுசு ராசியாக இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தனுசு ராசியில் 3 நட்சத்திரம் இருக்குது. மூலம், பூராடம், உத்திராடம். இந்த மூல நட்சத்திரக்காரங்க, உத்திராட நட்சத்திரக்காரங்க, பூராட நட்சத்திரம், இது ரெண்டு பேருமே 3 நட்சத்திரத்தில் கணவன் மனைவி ஒரே ராசியில் இருக்கிறவங்களா இருந்ததுன்னா கண்டிப்பாக இதுக்கு தகுந்த ஜாதகத்தை பார்த்து இந்த சண்டை சச்சரவுகளெல்லாம் வராமல் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் கவனிச்சுக்கணும். ஏன்னா இது பின்னால் வந்து பெரிய விஷயத்துக்கு கொண்டு போகும். அது நான் சொல்கிறது புதுசாக கல்யாணம் ஆகி இந்த 2 வருஷம் 3 வருஷத்தில் இருக்கக்கூடியவர்கள், இல்லை கல்யாணம் ஆகி 3 வருஷமாக குழந்தை இல்லை அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள், இல்லை நல்ல உத்தியோகம் இல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டவங்க, இல்லை உத்தியோகத்தை தேடி ஒரு ஆம்பிஷனாக இருக்கிறவங்க, இவங்களுக்குள்ளெல்லாம் இந்த மனக்கசப்பானது இப்போ கொஞ்சம் வரும், எட்டி பார்க்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகணும். தனுசு ராசிக்கு வியாபாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் வியாபாரத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப முயற்சி பண்ணி பெரிய அளவில் கொண்டு போகணுங்களா. இந்த மாதத்தில் திட்டமெல்லாம் போடாதீங்க. இருக்கிற இடத்த விட்டு மாற்றி வேறு இடத்துல செய்யணும்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க இந்த மாதத்தில். அதே மாதிரி பழைய பொருள்களை ஏதாவது விற்கணும்னு நினைக்கிறவங்க நினச்சா உடனே விற்றுருங்க. அதை திரும்ப வச்சுருக்காதீங்க. அதை வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு அது நஷ்டத்தை கொடுக்கும். அதாவது மிஷினரி இயந்திர சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவங்க தொழிலில் வந்து ஒரு பழைய பொருளை மாற்றிக்கிட்டு பழைய இயந்திரத்தை மாற்றிட்டு புது இயந்திரம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்தில் நினைக்காதீங்க. வரக்கூடிய மாதங்களில் பின்னாடி வரக்கூடிய பலன்களை பொறுத்து அதை மாற்றலாம். இந்த மாதம் என்ன இருக்கோ அதை வச்சே நீங்கள் ஓட்டிங்க. அதனால் தொழில் கொஞ்சம் கம்மியாச்சுன்னா அது பரவாயில்ல. ஆனால் புதுசாக நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதனால் படக்கூடிய கஷ்டங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதே போல் இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய இந்த வங்கி பணம் சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் இருக்கணும் சரி, ஃபைனான்ஸு தனுசு ராசியில் ஃபைனான்ஸ் வச்சுருக்கிறவங்க இவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா வாரா கடன்கள்லாம் கொஞ்சம், அதாவது நீங்கள் ப்ரைவேட்டு ஃபைனான்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் யாருக்காவது லேவாதேவி பண்ணி பணங்கள்லாம் கொடுத்தீங்கன்னா அந்த பணமெல்லாம் இந்த மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து வராது. அதுக்காக அவங்ககிட்டலாம் நீங்கள் சண்டை போடக்கூடிய சூழ்நிலைலாம் வரும். அதெல்லாம் இது பண்ணாங்க. அதே போல் நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு அடைக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வராது. வட்டிக்கு வட்டியாகவே உங்களுக்கு விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க. பேங்க் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமம் இருக்கும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போகணும். தனுசு ராசி அன்பர்கள் ஆஞ்சநேயரை இந்த மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதத்தில் ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபட்டிருந்தீங்கன்னா அது நல்லது. அதே போல் இந்த மாதம் மார்கழி மாதத்தில் ஆஞ்சநேயர் ஜெயந்தி வருது, 5ஆம் தேதி 6ஆம் தேதி. இந்த 6ஆம் தேதி ஆஞ்சநேயர் ஜெயந்தியில் ஆஞ்சநேயரை போய் வழிபடுங்க. பொதுவான முறையில் உங்களுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை போய் ஆஞ்சநேயர் வழிபடுங்க. நான் சொல்கிறத முக்கியமான விஷயம். வியாழக்கிழமைக்கு ஆஞ்சநேயர் வழிபட்டிங்கன்னா பணத்தினால் வரக்கூடிய தொந்தரவுகள் கொஞ்சம் விவேகமான முறையில் உங்களுக்கு ஆபத்துக்கள்லாம் தடுக்கப்படும். பணத்தினால் வரக்கூடிய தொந்தரவுகள்லாம் நீங்கி நல்லதே நடக்கும். ஒரு தொழில் செய்கிறவங்க இன்னொரு தொழிலை மாற்றி செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த தொழில் கைகூடும். அதனால் 1க்கு 2 எல்லாமே வரும். நல்லதும் வரும், கெட்டதும் வரும், 1க்கு 2 வரும். அதனால் அந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் அனுசரித்து நடங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். தனுசு ராசிக்காரங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகம். அந்த தன்னம்பிக்கையை என்றைக்கும் கைவிடாமல் நல்லபடியாகவே இருங்க. எல்லாமே நல்லதே நடக்கும். வாழ்க சுபம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.